வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை ஐடி முக்கு ரவுண்டனா கரெக்டாக இதுலேருந்து ஒரு 100 மீட்டர் 150 மீட்டரில் ஆர்டி ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே ஒரு 3.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1350 சதுரடியில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு கார்னர் பிளாட்டில் ஒரு சூப்பரான வடக்கு பார்த்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. 21 அடி ரோடு, தார் ரோடு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இந்த வீடை பார்க்க வரும்போது கண்டிப்பாக தார் ரோடு போட்டுருவாங்க. ஒரு சூப்பரான வீடு, சூப்பரான பட்ஜெட்டில் மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா 10க்கு 17 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. கார் பார்க்கிங்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈசான மூலையில் கரெக்டாக ஒரு போர்வெலும் ஒரு சம்பு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வாட்டர் சம்பு. இந்த லைன் ஃபுல்லாகவே பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது. அதனால் சம்பு இருக்குது, பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷனும் இருக்குது. தீர்வை போட்டிங்கன்னா கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. வீட்டுக்கு கீழ்ப்பக்கமாக கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கீழ்ப்பக்கம் ரோடு, வடக்கு பக்கமாக ரோடு, தலைவாசல் வடக்கு பார்த்து வச்சுருக்கிறாங்க. வீட்டுக்கு முன்னாடியே 5 ஸ்டெப்ஸ் வச்சு டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மெயின் டோர் தேக்கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா டிசைனாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு 2 கேட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு கேட்டு கார் பார்க்கிங்க்கும் ஒரு கேட்டு முன்வாசலுக்கு செப்பரேட்டாக வர்றது மாதிரி ரெண்டும் கனெக்ட் ஆகும். சுற்றி காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்கிறாங்க. வீட்டோட ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய ஹால் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சீக்கிரத்தில் 16க்கு 16இல் ஹால் கிடைக்காது வீட்டில். பில்டிங்கும் சூப்பராக இருக்குது. பெயிண்டிங் ஒர்க்கும் நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. தெளிவாக இருக்குது வீட்டு பார்க்க. சின்ன சின்ன வேலைகள் பேலன்ஸ் இருக்குது, அவங்க கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. 99% வேலை முடிஞ்சிருச்சு. அப்படியே வந்து குடியேறிக்கலாம். அப்ரூவல் ஃப்ளாட் தான். நீங்கள் லோன் எடுத்துக்கலாம். லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா மார்போனைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஹால்லே 2 ஜன்னல், நல்ல பெரிய ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய பெட்ரூம், 2 பெட்ரூமே பெரிய பெட்ரூம், ரெண்டுமே அட்டாச்சு. ப்ளஸ்ஸு அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் இருக்குது. மொத்தம் 3 பாத்ரூம் இருக்குது. உங்களுக்கு பெட்ரூமும் பெரிய பெரிய பெட்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூமும் பெரிய பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு இந்தியன் டைப்பில் ஒன்று, ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் ஒன்று. அவுட் சைடில் இருக்கிறது வெஸ்டர்ன் டைப்பு. நல்லா நீட்டாக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நல்ல பில்டர். வீடு குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும். வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் இதுவும் 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய பெட்ரூம் ரெண்டுமே. ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கட்டில் போட்டுக்கலாம். அந்தளவுக்கு நல்ல பெரிய பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தான், ஒரு கபோர்டு ரூம் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா வீடு வேறு லெவலில் இருக்கும். இதுவும் அட்டாச் பாத்ரூம் தான். இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா அதில் கம்ப்ளீட்டாக மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது ஒரு இந்தியன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க இந்த பாத்ரூம் லெட்ரின்.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயின் ரோட்லேருந்து நடந்தே வந்துடலாம். ரொம்ப மெயினில் இருக்குது. தென்காசி மதுரை பஸ் ஸ்டாப்பு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கரெக்டாக ஒரு 150 மீட்டரில் குத்துக்கல் வலசை பஸ் ஸ்டாப் வந்துடும். இந்த பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் நடந்து போகிற தூரத்தில் தான் இந்த வீடு இருக்குது. வீடோட கிச்சன் 8க்கு 10 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிறாங்க. ஸ்டோரேஜுக்கு நிறைய இடம் விட்டுருக்குறாங்க. நிறைய ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கிச்சன்லேயே ஒரு ஜன்னலும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது போக வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ஃபியூச்சரில் வெளிச்சத்துக்கும் காற்றோட்டத்துக்கும் எப்போவுமே ப்ராப்ளம் வராது. பேக்லேயே ஒரு சேஃப்டி டோரும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதுபோக வீட்டை நல்லா சுற்றி காம்பவுண்ட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு மெயின் ஏரியாவில் ஒரு சூப்பரான வீடு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஜிகே ஹைப்பர் மார்க்கெட் இருக்குது. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் இருக்குது. நடந்து போகிற தூரத்துலேயே உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியோட ஒரு நல்ல வீடு ஒரு நல்ல ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இது அவுட் சைடில் கார் பார்க்கிங்கில் சைட்லேயே இருக்க இடத்துல மிச்ச இடத்துல ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்தியன் டைப்பில். அவுட் சைட்லேருந்து அப்படியே வந்தால் அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி அதில் பிளான் பண்ணி சூப்பராக கட்டியிருக்காங்க. வீட்டோட மேல் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸு. மேல் மாடியிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில்லர் போட்டு தான் கட்டியிருக்காங்க. அதனால் மேலே பெட்ரூம் வேணாலும் இதே கண்டிஷனில் அப்படியே இன்னொரு பெட்ரூம் கூட எடுத்து கொடுத்துருவாங்க. இல்லை ஃபியூச்சரில் நீங்கள் இன்னொரு பெட்ரூம் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை மேலேயே வீடு கட்டினாலும் கட்டிக்கலாம். இதில் பேக் சைடில் அப்படியே ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் இருக்குது. ஜிகே ஹைப்பர் மார்க்கெட்டு பக்கத்தில் பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இதுதான் main road, Kuthukalvalasai Tenkasi main road, GK hyper market entrance. வீட்டோட ரேட் டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு பெஸ்ட்டான ரேட்டுக்கு வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.